கிளாஸ் பெல், டெப் பீஸ் எப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இது வந்துட்டு எடுத்துன்னு வந்து கலர் அதுக்கு லேப்ல கிரியேட் பண்றது தான், உயிர் கொடுக்கறது தான். இயற்கையாக உயிர் வர்றது எப்படி, நீங்க உயிர் கொடுக்கறது எப்படி? ஜஸ்ட் 20% தான் அது வேலை செய்யும். ஆனால் அதுவும் எக்ஸ்பென்சிவ் தான் உங்களுக்கு. ஸோ அதனால ரூபியை ட்ரை பண்ணுங்க. கிடைக்கலையா இதுக்கு அடுத்து என்ன அப்படின்னா சிலோன் கார்னட், கார்னட் யூஸ் பண்ணுங்க. சூரியனுக்கு சிகப்பு கார்னட், சிலோன் கார்னட் ரேட்டு கம்மி தான். ஸோ அது வந்துட்டு அதுக்கு யூஸ் பண்ணலாம். அதுக்கு அடுத்த மூணாவது இதுக்கு யார் நம்ம கேட்டீங்க, மந்திரி யார் அப்படின்னு. இவங்களுக்கு எல்லாருக்கும் இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு கணவன் மனைவி ஆட்டம், அம்மா அப்பா, கரெக்டுங்களா?
ம்.
தாய் சந்திரன், தந்தை வந்துட்டு சூரியன். இவங்களுக்கு யார் அடுத்த இஷ்யூஸ் அந்த இடத்துல மெயினாக கேட்டீங்கன்னா நம்ம சொல்லுவோம் இஷ்யூஸ் கிடையாது, புதன் தான் அந்த இடத்துல முக்கியமான ரோல் பிளே பண்ணுவார். அப்போ புதனுக்கு என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா எமரால்டு, மரகத பச்சை.
ம். ம்.
மரகத பச்சை யூஸ் பண்ணலாம். மரகத பச்சை எக்ஸ்பென்சிவ் தான் கிடைக்குது. ஸோ ruby எல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரிஜினல் ruby ரொம்ப டிமாண்ட். ஆனால் மரகத பச்சை கிடைக்குது, நிறையவே கிடைக்குது.
ம்.
ஜாம்பியா பச்சை நிறைய பச்சை இருக்கு, ஆப்பிரிக்கன் பச்சையெல்லாம். ஸோ அதில் வந்துட்டு பெரிய டூப்ளிகேட்லாம் வரது கிடையாது. ஆனால் அதுவும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான் உங்களுக்கு மரகத பச்சை. ஸோ இல்லை சார் என்னால் அது கூட ஒரு 3000 ரூபா 4000 ரூபாய்க்கு வாங்க முடியாது. மரகத பச்சை தான் நரம்புக்கு அதிபதி, நர்வஸ், எஜுகேஷன். நீங்க புதன் வந்துட்டு வீக்கா இருந்தார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களால செகண்ட் டிகிரி போகவே முடியாது. நான் எழுதி தரேன் பை ரைட்டிங் டிகிரி முடிப்பாங்க. சார் நீசமா இருக்கேன் என் பையன் டிகிரி முடிக்கலாம். நீங்க செகண்ட் டிகிரி போஸ்ட் டிகிரி பண்ணணும்னா கண்டிப்பாக ஹையர் ஸ்டடிஸ் பண்ண முடியாது.